வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தரைப்பசலை கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை தரைப்பசலை கீரைன்னு சொல்லுவாங்க, சிறு பசலை கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை கிடைச்சா உடனே வாங்கி செய்து பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு 2 கைப்பிடி அளவு தரப்பசலை கீரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை தரையில் விழுறதுனால ரொம்ப மண்ணாக இருக்கும். அதனால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 தண்ணியில் நல்லா தண்ணி வெள்ளையாக மாறுற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மண் நிறையா இருக்கும் அந்த கீரையில். இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கீரையை வந்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கீரை தேவையானது பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கோலி குண்டு அளவில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். நான் 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இந்த உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகாலாம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அந்த பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கடையும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்படி உடச்சி போட்டுங்க. ஃபஸ்ட்டே உடச்சி போட்டுக்குங்க. நீங்கள் ரொம்ப குழையிற அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்க தேவையில்ல, கொஞ்சம் வதங்கினாவே போதும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிரும் பாருங்களேன் பசலைக்கீரை, அது போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரையில் வந்து நம்ம புளி எடுத்து போட்டுக்கலாம். புளி வந்து நான் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவே போதும் இந்த கீரைக்கு புளி. இப்போ நம்ம தக்காளி வேறு ஒன்று போட்டிருக்கோம் பாருங்களேன், அதனால் அதே போட்டுக்கோ. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. கீரையை நல்லா வேக வச்சுக்கலாம்.
கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். நீங்கள் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்குங்க போதும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கீரை நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ 3 நிமிஷம் வெந்ததும் கீரையை நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா கீரை வெந்திருக்குது. இப்போ எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் வேகட்டும் கீரை. பாருங்கள், இன்னொரு 3 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து இப்படி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா கீரை வந்து நசுங்கும் உங்களுக்கு. அப்படி இருந்ததுன்னா கீரை வெந்துருச்சு உங்களுக்கு. பாருங்கள், இப்படி எடுத்து பிடிச்சி பாருங்கள் கீரையை. இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதியெலாம் நல்லா வெந்து இப்படி நசுங்கம் வந்ததுன்னா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு, ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு மத்து வச்சு கீரையை கடைஞ்சிக்க போகிறேன். நான் நீங்கள் வந்து மத்து இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. நான் மத்தில் கடைய போகிறேன் கீரை. இப்போ நல்லா கீரை கடைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கீரையை கடைஞ்சிட்டேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் அந்த கீரை. நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த கீரை. இது வந்து பருப்பு போட்டு கூட செய்யலாம். நீங்கள் பருப்பு போட்டு கூட கீரை கடையலாம். அதேமாரி இதுமாரி புளி போட்டு கூட கடையலாம் இந்த கீரை. நல்லா சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுங்களேன், நல்லா அருமையாக இருக்கும் கீரை. இந்த கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது கூட இந்த கீரை. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட இந்த கீரையை செய்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த கீரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.